நேயர்களுக்கு வணக்கம். புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். புத்தாண்டு என்றாலே ஒவ்வொருவருக்கும் ஒரு விஷயம் நினைவுக்கு வரும். சிலருக்கு காலண்டர், டைரி, சிலருக்கு கடந்த ஆண்டு ஊட்டியில் சந்தித்த நண்பர், பெண், சிலருக்கு தாஜ்மஹால், சிலருக்கு புதிய பயணம் என்று ஒவ்வொருவருக்கும் ஒரு விஷயம் நினைவுக்கு வரும். என்னை பொறுத்தவரையில் புத்தாண்டு என்றதும் நினைவுக்கு வருகிறவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள்தான். காரணம், புதிய ஆண்டில் மற்றவர்களை மகிழ்ச்சிப்படுத்தவும் தான் அவர் எப்போதும் ஒவ்வொரு ஆண்டும் நினைப்பார். அந்த ஆண்டின் தொடக்கத்தில் தன்னை சந்திக்கிறவர்களை மகிழ்ச்சிப்படுத்துவதுதான் அவருடைய உயரிய மிக சிறந்த பண்பாக, கொள்கையாக வைத்திருந்தார். சில கடைகளுக்கு பொருள் வாங்க செல்லும் போது முதல்ல நீங்க தாங்க போனி பண்றீங்க, இன்னைக்கு போனி பண்ணுங்க உங்க கையால, ராசியான கையால என்பார்கள். அதே போல புதிய ஆண்டில் முதல் நாளில் பெரிய மனிதர்களை, நல்ல மனிதர்களை நாம் சந்தித்து சென்று அவர்களை சந்திக்கும் போது நல்வாழ்த்து வாழ்த்துவார்கள். சில பெரிய மனிதர்களை மனிதர்களை நாம் சால்வை போர்த்தி வாழ்த்த வேண்டியிருக்கும், அவர்களுடைய வாழ்த்துக்களை பெற வேண்டியிருக்கும். ஆனால் புரட்சி தலைவர் புத்தாண்டு அன்று அவரை சந்திக்கின்றவர்களுக்கு புத்தம் புதிய நூறு ரூபாய் நோட்டை கொடுத்து மகிழ்ச்சியோடு வாழ்த்துவார். அதாவது புத்தாண்டிலிருந்தே அவர்கள் வாழ்வில் செல்வம் கொழிக்க வேண்டும் என்கின்ற அந்த நல்ல எண்ணத்தில் புத்தம் புதிய ரூபாய் நூறை நூறு ரூபாய் நோட்டை கொடுத்து அவர்கள் வாழ்வில் வரவு அதிகம் வரட்டும் என்றும் மகிழ்ச்சியோடு அவர்களை வாழ்த்துவார். இப்படி வாழ்த்துகின்றவர்கள் வெகு சிலர்தான். எல்லோரும் அப்படி வாழ்த்துவார்கள் என்று சொல்ல முடியாது. அவர் நடிகராக இருந்த காலத்திலும் சரி, முதலமைச்சராக இருந்த காலத்திலும் சரி, தன்னை சந்திக்க வருகின்றவர்களுக்கு அன்றைக்கு புத்தம் புது நூறு ரூபாய் நோட்டு கொடுப்பார், வாழ்த்துவார். அவரின் இல்லத்தில் வேலை பார்க்கின்றவர்களுக்கும் அவருடைய உதவியாளர்களுக்கும் அவர் நடத்திய தாய் பத்திரிகையில் வேலை பார்த்தவர்களுக்கும் அன்றைக்கு அவர் அவரே தேடி சென்று நூறு ரூபாய் நோட்டை கொடுத்து வாழ்த்துவார், கை குலுக்குவார். அன்றைக்கு அவரை சந்திக்க வருகின்ற நடிகர்களான நம்பியார், அசோகன், நாகேஷ், தேங்காய் சீனிவாசன், நடிகர் Balaji, G Sakunthala, M N Rajam, Thangavelu, Ishari Velan, கவர்ச்சி வில்லன் கண்ணன், பாடலாசிரியர் புலமைப்பித்தன் போன்ற கவிஞர்களுக்கும் அவருக்கு தெரிந்த நாகை தர்மன் போன்ற இன்னும் பல பத்திரிகையாளர்களுக்கும் வலம்புரி ஜானுக்கும் அவர் சந்திக்கும் போது கையில் புத்தம் புது நூறு ரூபாய் நோட்டை கொடுத்து வாழ்த்துவார். அவர்களை முதலில் பணம் கொடுத்தும் வாழ்த்தியும் அவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு செழிப்பும் மகிழ்ச்சியும் ஏற்பட வேண்டும் என்று வாழ்த்துவார். அதே போல அரசியல் தலைவர்களான Murasoli Maran, K A K, Nedunchezhiyan என்று அரசியல் தலைவர்களும் அவரை சந்தித்து நூறு ரூபாய் நோட்டை பெறுவதிலும் மகிழ்ச்சி பெறுவார்கள், அவருடைய வாழ்த்தை பெறுவதிலும் மகிழ்ச்சி பெறுவார்கள். அதே போல அவருடைய மேக்கப் மேன், ஸ்டண்ட் நடிகர்கள் ஒவ்வொருவருக்கும், அதே போல அவருடைய பாதுகாவலர்கள் அவர்களுக்கும் அவர் தேடி சென்று வரவழைத்து ஆளுக்கு நூறு புத்தம் புது நூறு ரூபாய் நோட்டை கொடுத்து, அதாவது ஜனவரி முதல் நாளில் அவர்களுக்கு நூறு ரூபாய் கொடுத்து வாழ்த்தி மகிழ்ச்சியோடு அவர்கள் இருக்கவும் அவர்களுடைய வாழ்க்கை மகிழ்ச்சியாக மலரவும் இப்படி ஒவ்வொருவரையும் சந்தித்து அவர்கள் தன்னை சந்திக்க வர வருகிறவர்களையும் சரி, அவர் சந்திக்கின்றவர்களையும் சரி, புத்தம் புது நூறு ரூபாய் நோட்டை கொடுத்து புதிய ஆண்டில் ஒரு மகிழ்ச்சியை சந்தோஷத்தை அவர்களுக்கு கொடுத்து வருவதுதான் புரட்சித் தலைவரின் கொள்கையாக ஒவ்வொரு ஆண்டும் இருந்தது. முதல் முதல் வருடத்தின் முதல் நாள் ஒரு வரவு வரும்போது எல்லோருக்கும் மகிழ்ச்சி தானே. இனி வாழ்க்கையில் தினமும் இது போன்ற ஏதாச்சும் மக வரவு வரவுகள் வந்து கொண்டே இருக்கும் என்கின்ற ஒரு மகிழ்ச்சியை அவர்களுக்கு ஏற்படுத்தி விடுவார். இதுதான் புரட்சித் தலைவர் புத்தாண்டில் ஒவ்வொரு ஆண்டும் செய்து வந்த மகிழ்ச்சிகரமான செயல். அவருடைய ரசிகராக இருந்த விஜயகாந்தும் கூட அதற்கு பிறகு புரட்சித் தலைவரைப் போல அவரும் புத்தம் புது நூறு ரூபாய் நோட்டை தன்னை சந்திக்கிறவர்களுக்கும் கொடுத்தார். அதாவது எம்ஜிஆரின் ரசிகராக இருந்ததால் எம்ஜிஆரிடமிருந்து சில நல்ல பண்புகளை அவர் எடுத்துக்கொண்டு கையாண்டார் என்பதை தான் இங்கு நினைவுபடுத்துகின்றேன். எனவே புரட்சி தலைவர் என்றாலே புத்தாண்டில் நல்லது செய்பவர், புத்தாண்டிலும் மற்றவர்கள் வாழ்வில் மகிழ்ச்சியை ஏற்படுத்துகிறவர் என்றுதான் பொருள். எனவே புத்தாண்டு என்றாலே புரட்சி தலைவர் தான்.